பொதுவாக ஒரே பிரச்சனை ஒரு குடும்பத்தில் எல்லாருக்கும் நிகழுது அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கும். ஒன்று, வழி வழியாக அவங்க சில சாபங்கள் சில தோஷங்களை பெற்ற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இருக்கும். அதை பித்ருகர்மான்னு சொல்லலாம், முன்னோர்கள் சாபம்னு சொல்லலாம். இன்னும் பெண்களால் வழி வழியாக பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது பெண் சாபம்னு சொல்லலாம். இப்படி பலதரப்பட்ட நிகழ்வுகள் அந்த பூர்வ புண்ணிய கர்ம வினையினுடைய தொடர்ச்சியினால் அந்த ஜென் ஜீன் ஜெனட்டிக்கினுடைய அந்த இஷ்யூனால ஏற்படக்கூடிய ஒரு விளைவு. அடுத்து இன்னொரு காரணம், அவங்க இருக்கக்கூடிய வீட்டினுடைய வாஸ்து குறைபாடுகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாஸ்து குறைபாடுகள் அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு மட்டுமா இல்லை ஜாதகத்துக்குமா அப்படின்னு கேட்டால், அவங்க ஜாதகத்தில் சுகஸ்தானம் பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்திற்கே அந்த சுகம்ங்கிறது கெடும். அப்போ அப்போதான் அந்த மூணு பேரும் ஒரே வாஸ்து பாதிக்கப்பட்ட வீட்டில் வசிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. அப்போ இங்கே வாஸ்துவும் நம்ம வந்து அப்ளை ஆகுது அப்படிங்கிறத சொல்லலாம். ஜாதகத்துடன் இணைந்த வாஸ்து இங்கே வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும்.